வணக்கம் குழந்தைங்களா. இன்னைக்கு மதியத்தை உங்களுக்கு பூதம் கதை சொல்ல போறேன். முன்னாடி ஒரு காலத்துல ஒரு சின்ன கிராமத்துல ராமுன்னு ஒரு விவசாயி இருந்தாரு. அவர் ஒரு நாள் தன் குடும்பத்துல எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு தன்னோட குலதெய்வம் கோயிலுக்கு போனாரு. இப்போ இருக்கிற மாதிரி அந்த காலத்துல பஸ் வசதி, காரு, ஆட்டோ, ட்ரெயின் அப்படி எதுவுமே கிடையாது. எந்த ஊருக்கு போறதா இருந்தாலும் ஒன்று நடந்து போகணும், வசதி உள்ளவங்களா இருந்தா மாட்டு வண்டியில போகணும். ஆனா நம்ம ராமு குடும்பம் எதுல போனாங்க? நடந்தே தான் போனாங்க. ரெண்டு நாளா நடந்துட்டே இருந்ததுல எல்லாரும் சோர்வாயிட்டாங்க. அதனால போற வழியில ஒரு ஆலமரத்தடியில கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு திரும்ப தொடர்ந்து போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. எல்லாரும் அந்த ஆலமரத்தடியில போய் உட்கார்ந்தாங்க. அப்ப பெரியவர் என்ன சொன்னாரு? தன்னோட மூணு பசங்களையும் கூப்பிட்டு, தம்பிங்களா, நாம இங்க ஓய்வெடுக்கிற நேரம் அடுத்த வேளை உணவையும் சமைச்சு எடுத்துக்கலாம். அதனால நீங்க அந்த பக்கத்துல இருக்கிற ஊருக்கு போய் நம்ம சமைக்கிறதுக்கு வேணுங்கிற அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகா எல்லாம் வாங்கிட்டு வாங்க. அப்படியே வரும்போது கொஞ்சம் சணல் திரிக்கிற கயிறு நாரும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். சரிப்பா, அப்படியே வாங்கிட்டு வரோம் அப்படின்னு மூணு பசங்களும் பக்கத்துல இருக்கிற ஊருக்கு போயிட்டாங்க. இந்த மூணு பசங்களுடைய மனைவிகள் இருக்காங்களே, மூணு மருமகள்கள், மூணு பேரையும் கூப்பிட்டு, பொண்ணுங்களா நீங்க போய் ஆத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க, அடுப்பெரிக்கிறதுக்கு விறகு சுள்ளி எல்லாம் புறக்கிட்டு வாங்க, இங்கேயே உங்க அத்தையோட சேர்ந்து சமைச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். சரி மாமா, அப்படியே செய்றோம் அப்படின்னு மூணு பேரும் தண்ணி எடுக்கிறதுக்கும் விறகு பொறுக்கிறதுக்கும் போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல ஊருக்குள்ள போன மூணு பசங்களும் திரும்பி வந்துட்டாங்க. வேணுங்கிற ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மூணு பெண்களும் சேர்ந்து ராமுவோட மனைவியும் சேர்ந்து எல்லாரும் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராமு மட்டும் என்ன பண்ணாரு? இந்த பசங்க வாங்கிட்டு வந்த நாரை வச்சு கயிறு திரிக்க ஆரம்பிச்சாரு. இப்படி கீழே நடந்துட்டு இருக்கிறது எல்லாத்தையும் ஆலமரத்து மேல இருந்து ஒரு பூதம் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த பூதத்துக்கு கீழே நடக்கிறதெல்லாம் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இங்கே சோறு பொங்குறாங்க, அங்கே குழம்பு வைக்கிறாங்க, இங்கே கூட்டு செய்கிறாங்க, இப்படி எல்லாம் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஆனால் இந்த பெரியவர் எதுக்காக கயிறு திரிக்கிறாருங்கிறது மட்டும் இந்த பூதத்துக்கு புரியவே இல்லை. அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பூதம் என்ன பண்ணுச்சு? மரத்துல இருந்து கீழே இறங்கி வந்துச்சு. பெரியவர் முன்னாடி நின்று, பெரியவரே அப்படின்னு கூப்பிட்டுச்சு. பெரியவர் இப்படி திரும்பி பார்த்தாரு. அவருக்கு ஒரு நிமிஷம் பயம் வந்துருச்சு பூதத்தை பார்த்ததும். ஆனா பயந்த மாதிரியே வெளியில காமிச்சிக்கல.
நீ யாருப்பா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். உடனே அந்த பூதம் என்ன சொன்னிச்சு? நான் இந்த மரத்தில் குடியிருக்கிற பூதம், நானும் வந்ததுலேருந்து உங்களை பார்த்துட்டே இருக்கிறேன். ஆள் ஆளுக்கு ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீ என்ன சொன்னாலும் உன் பசங்க கேட்குறாங்க. நீ சொன்ன வேலையை தான் எல்லாரும் செய்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் புரியுது. ஆனால் நீ என்ன வேலை செய்கிறேன்னு மட்டும் எனக்கு புரியவே இல்லை. நீ எதுக்காக இந்த சணல் திரிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டுச்சு. உடனே இந்த பெரியவர் என்ன சொன்னார்? ரொம்ப சாமர்த்தியமா, உன்னை கட்டுறதுக்காக தான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான், இந்த பூதத்துக்கு பயமாயிடுச்சு. என்ன கட்டுறதுக்கா? நான் உன்னை ஒன்றுமே பண்ணலையே, நீ ஏன் என்னைய கட்டணும் அப்படின்னு கேட்டுச்சு. உடனே இந்த பெரியவர் என்ன சொன்னார்? நீ இப்போ என்ன ஒன்றும் பண்ணலை, எங்கள் குடும்பத்தில் யாருக்காவது நீ தொந்தரவு கொடுத்தேன்னா அப்போ உன்னை கட்டுறதுக்கு எனக்கு ஏதாவது வேணும்ல, அதனால நான் இப்போவே முன்னெச்சரிக்கையாக கயிறு திரிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே இந்த பூதம் சொன்னிச்சு, இல்லை பெரியவரே, என்னால் உனக்கோ உன் குடும்பத்தில் யாருக்குமோ எந்த பிரச்சனையும் வராது, நான் உங்களை தொல்லை பண்ணவே மாட்டேன், என்னை நீ நம்பலாம் அப்படின்னு சொன்னிச்சு. சரி சரி, அப்படின்னா நீ உன் இடத்துல போய் உட்காரு போ அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த பூதமும் மரத்து மேலே ஏறி போய் உட்காந்துக்குச்சு. கீழே எல்லாரும் சமைச்சு முடிச்சு சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரம் அந்த மரத்தடியிலேயே படுத்து தூங்கி எழுந்திரிச்சு ஆற்றுல போய் முகங்கை கால் கழுவிட்டு மறுபடி தங்களுடைய பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சாங்க. அவங்க கிளம்புறப்ப அந்த பூதம் மறுபடி கீழே இறங்கி வந்துச்சு. எல்லாரும் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னுச்சு. நின்று பார்த்தாங்க எல்லாரும். இந்த பெரியவர்கிட்ட வந்து, பெரியவரே, நீங்கள் சொன்ன மாதிரியே என்னை கட்டுறதுக்குன்னு செஞ்ச சணலை வச்சு என்னை நீங்கள் கட்டலை, நானும் உங்ககிட்ட வாக்கு கொடுத்த மாதிரியே உங்களை எந்த வகையிலையும் துன்பம் கொடுக்கல, பத்திரமா ஊருக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னுச்சு. இந்த பெரியவர் என்ன சொன்னாரு? நீ ஏதாவது சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டார். இந்த பூதம், இல்லையே, எனக்கு யாரு சாப்பாடு தராங்க, நான் ஒன்றுமே சாப்பிடல, பசியாக தான் இருக்கேன் அப்படின்னுச்சு. உடனே தன் மனைவியை திரும்பி பார்த்து, நம்ம சமைச்சதுல சாப்பாடு இருந்தா எடுத்து இது கொடு, கொஞ்சம் சாப்பிடட்டும் அப்படின்னாரு. உடனே அவங்க மனைவியும் அவங்க மருமகள்களும் சேர்ந்து இந்த பூதத்துக்கு சாப்பாடு போட்டாங்க. பூதம் நல்லா வயிறார சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டு ஏப்பம் விட்டுருச்சு. ஏப்பம் விட்டுட்டு பெரியவர்கிட்ட வந்து, பா, நான் நல்லா வயிறு குளிர சாப்பிட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த மாதிரி மனநிறைவா நான் சாப்பிட்டதே இல்லை, நீயும் உன் குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும், என் மனம் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு அடையாளமா நான் உங்களுக்கு ஒரு பரிசு தரேன், மறுக்காம வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மூட்டையை கொடுத்துச்சு. அந்த மூட்டை முழுக்க தங்க காசு.
பெரியவரும் வாங்கிக்கிட்டாரு. வாங்கிக்கிட்டு இந்த பூதத்துக்கு நன்றி சொல்லிட்டு தொடர்ந்து அவங்க பயணத்தை கிளம்பி போயிட்டாங்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு திரும்பி அவங்க ஊருக்கே வந்துட்டாங்க. அவங்க ஊருக்கு வந்ததும் ஊருக்குள்ள ஒரே அரசல் புரசலா பேச்ச ஆரம்பிச்சிருச்சு. பெரியவர் கை நிறைய தங்க காசு கொண்டு வந்திருக்கிறாரு தெரியுமா அப்படின்னு ஒரே பேச்சு. பெரியவர் வீட்டுக்கு பக்கத்து வீடு இன்னொருத்தர், அவர் பேரு கோபி. அவரும் விவசாயி. இவரை மாதிரியே அவருக்கும் மூணு பசங்க, மூணு மருமகள்க. ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். பக்கத்து பக்கத்து வீடு இல்லை, அதனால ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். அதனால ராமு என்ன பண்ணாரு, கோபி கிட்ட போய், ஆமாம்ப்பா ஊர்ல பேசுறதெல்லாம் நிஜம்தான், இந்த மாதிரி போற வழியில ஒரு மரத்தடியில தங்கினேன், அங்க ஒரு பூதம் இருந்துச்சு, அது எனக்கு இந்த மாதிரி நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி தங்க காசு கொடுத்துச்சு அப்படின்னாரு. சரி அப்படின்னு இந்த கோபிக்கு என்னாச்சு, ஆசை வந்துருச்சு. நம்மளும் இதே மாதிரி போவோம், நம்ம பசங்களை கூட்டிட்டு போவோம், அந்த பூதத்துக்கிட்ட இருந்து நாமளும் தங்க காசு வாங்கிட்டு வருவோம்னு பேராசை வந்துருச்சு. இந்த ராமு கிட்ட சொல்லாம மறுநாளே கோபி என்ன பண்ணாரு, தன்னோட குடும்பத்துல எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு ராமு பயணப்பட்ட அதே வழியில பயணத்தை தொடங்கினாரு. அதே ஆலமரத்தடி, மரத்தடியில கீழே நின்றுட்டு இந்த இடம் தானா அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்டாரு. மூணு பசங்களையும் கூப்பிட்டு, தம்பிங்களா போங்க, போய் அந்த ஊர்ல போய் அரிசி பருப்பு உப்பு மொழி மிளகாய் எல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாரு. மனைவியையும் மருமகள்களையும் கூப்பிட்டு, ஆ போங்க போய் ஆற்றுல தண்ணி எடுத்துட்டு வாங்க, விறகு சுள்ளி பொறுக்கிட்டு வாங்க, சமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னாரு. ஆ எல்லாம் முடிச்சுட்டு என்னை எழுப்புங்க, சமையலை முடிச்சுட்டு அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் நான் படுத்திருக்கிறேன் அப்படின்ட்டு படுத்தாரு. இந்த பசங்க மூணு பேரும் போனவங்க அதே மாதிரி மற்ற ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு இவர் கயிறு திரிக்கிறதுக்கு நாரும் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த நாரை வச்சு இவரும் கயிறு திரிச்சாரு. ஆனால் இந்த பசங்க என்ன பண்ணாங்க, வாங்கிட்டு வந்த ஜாமான் எல்லாம் சும்மா சொதப்பலான ஜாமான், ஒன்றும் ஒழுங்காக வாங்கலை. புளி வாங்கினா உப்பு வாங்கலை, மிளகாத்தூள் வாங்கினா மல்லித்தூள் வாங்கலை, எண்ணெய் வாங்கலை, சும்மா பேருக்கு அப்பா சொல்லிட்டாருன்னு ரெண்டு ஜாமானை வாங்கிட்டு கணக்கு காமிச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த மருமகள்களும் ஓபி கால் பானை தண்ணி எடுத்துகிட்டு வந்து சும்மா தண்ணியாக ஒரு குழம்ப வச்சு ஒப்பேத்துனாங்க சமைக்கிறேன் பேர் வழின்னு. ஒருத்தரும் ஒழுங்காக வேலையை செய்யலை. இது எல்லாத்தையும் மாடியிலேருந்து அந்த சாரி மரத்து மேலேருந்து அந்த பூதம் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. கீழே இறங்கி வந்துச்சு. பெரியவர் கோபி கிட்ட வந்து கேட்டுச்சு, எப்பா எதுக்குப்பா கயிறு திரிக்கிற அப்படின்னு கேட்டுச்சு. உடனே இவர் என்ன சொன்னாரு, ஆ உன்னை கட்டுறதுக்கு தான் அப்படின்னுச்சு அப்படின்னாரு. இந்த பூதத்துக்கா சிரிப்பு தாங்க முடியல.
பயங்கரமா சிரிச்சிச்சு, காக்கா காக்கா காக்கான்னு சிரிச்சிச்சு. இவருக்கு பயம் வந்துருச்சு. என்னடா இது, இதே தானே ராமுவும் சொன்னாரு, ஆனா இந்த மாதிரி சிரிச்சது மாதிரி அவர் சொல்லவே இல்லையே, ஏன் இந்த பூதம் சிரிக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சாரு. ரொம்ப நேரம் இந்த பூதம் சிரிச்சிட்டு சிரிப்பை அடக்க முடியாம அடக்கிக்கிட்டு என்ன சொன்னுச்சு, நீ என்ன கட்ட போற போயா அப்படின்னுச்சு. ஏய் என்ன உனக்கு பயம் இல்லையா, உன்னை கட்டுறதுக்காக தான் அந்த கயிறு செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு இந்த கோபி. அதுக்கு இந்த பூதம் என்ன சொன்னுச்சு, உன்னோட பேச்ச உன் குடும்பத்துல இருக்கிறவங்களே யாரும் கேட்கல, உன் பயலுக யாராவது நீ சொன்னதை கேட்டிருக்காங்களா, உன் மருமகளுங்க யாராவது நீ சொன்ன வேலையை செஞ்சிருக்காங்களா, இல்ல உன் மனைவி தான் நீ சொன்ன மாதிரி சமைக்கிறாங்களான்னு பாரு. முதல்ல உன் குடும்பத்துல உள்ளவங்களை போய் கண்டிக்கிற வழியை பாரு, அவங்கள பயமுறுத்து, அப்புறமா என்னை வந்து பயமுறுத்தலாம், என்னைய கட்டி போடுறத பத்தி யோசிக்கலாம், போயா அப்படின்னு சொல்லிட்டு மரத்து மேல ஏறி போய் உக்காந்துக்கிச்சான். அவ்வளவுதான். இந்த கோபி பெரியவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. குடும்பத்துல எல்லாரையும் கூப்பிட்டு, என்ன இப்படி நடந்துகிட்டீங்க, உங்களால நமக்கு கிடைக்க வேண்டிய பொற்காசு கிடைக்காம போயிடுச்சு பாருங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?